Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயல் அஹ்மது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இந்த தர்மஸ்தலா அங்க நடக்கக்கூடிய பல கொலைகள், இந்த கொலைகள் பத்தி யூடியூப் சேனல்களே பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய கட்டுப்பாடுகள், இப்போ சமீபத்துல கூட அங்கிருந்து கூட நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகள்னு சொல்லி தொடர்ந்து இந்த ஒரு மாசமாவே சர்ச்சைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. உண்மையில இந்த தர்மஸ்தலால என்னதான் நடக்குதுண்ணே?
தர்மஸ்தலா பத்தி யாரும் பேசக்கூடாது. தர்மஸ்தலா குறித்த அந்த ரகசியங்களை யாராவது வெளியிட்டீங்கன்னா உடனடியா என்ன செய்வோம் நாங்க? டிஜிபி மொஹாண்டியை சொல்லி, கர்நாடகா டிஜிபி மொஹாண்டிட்ட சொல்லி நடவடிக்கை எடுப்போம். அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இருந்தது. உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு மண்டையில கொட்டு வச்சு அதெல்லாம் செய்ய முடியாது, நீ தாராளமா வந்து செய்தி விடலாம் என்று சொன்னிய பிறகு இன்றைக்கு நிறைய ரகசியங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனா ஏற்கனவே வந்து அமுல்ல இருந்துச்சு பாருங்க, இந்த தர்மஸ்தலால வந்து நடந்த படுகொலைகள், பெண்களுடைய நிர்வாண மேட்ரு, இதையெல்லாம் பத்தி கருத்து சொல்லும் போது யார் தெரியுமா பதில் சொன்னா? Arnab Goswami, Times Now, Republic, இவங்க மட்டும் வந்து என்ன செஞ்சாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. எப்படி பண்ணாங்க? பாத்திரிகளா ஒரு முட்டா பையன் வந்திருக்கான், பதினாறு வருஷமா இவன் தர்மஸ்தலால வந்து என்ன செஞ்சானா, பணங்களை வந்து எரிச்சானா புதைச்சானா, இவன் வந்து இடத்த காமிக்கிறான், தோண்ட தோண்ட ஒண்ணு வரமாட்டிருக்கு, இந்த இடத்துல புதைச்சாருக்கான், அந்த இடத்துல புதைச்சாங்கிறான், மூன்று இடத்துலயும் பார்த்தாச்சு ஒண்ணும் வரல, சரியான புறாடுங்கிற அளவுக்கு சங்கி ஊடகங்கள் ஏன்டா வரைஞ்சு கட்டிட்டு நிக்குது, எங்கேயோ வந்து அடிச்சா இவனுக்கு ஏன்டா வலிக்குதுங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம். அதுக்கு பிறகுதான் வந் தோண்ட தோண்ட வந்தது எலும்புக்கூடுகள் மட்டுமல்ல, நிறைய ரகசியங்கள். தர்மஸ்தலம் என்ன, அது பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சக்திகள் எது, என்ன சதி நடந்திருக்கிறது, என்ன பலிப்பிடம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவர்களுக்கு உந்து சக்தியாக கேடயமாக இதுவரைக்கும் இருந்து கொண்டிருப்பது யார், எல்லாம் சேர்ந்து வெளியே வருது. இன்றைக்கு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பீகார்ல வந்து தூக்கி தூக்கி இருக்காங்களே, அதை விட பயங்கரமான விஷயமா இருக்கும் போல தெரியுது. இது ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லி நிறைய ஜம்பு அடிச்சு ஓடிட்டு இருக்கேன். டொனால்டு ட்ரம்ப் வந்து நிறுத்த சொன்னாரா இல்லையாங்கிற அதே கூட பூதகரமான விஷயங்கள்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஆக நெஞ்சமெல்லாம் பதபதைக்கிறது. தர்மஸ்தலான்னு சொன்னாலும் என்னடா இப்படியுமாடா இருப்பானுவ, அட இவ்வளவு காட்டு மிராண்டிகளா இவனு யாரப்பா இவனுவ, இவ்வளவு பெண்களை, இவ்வளவு டீனேஜ் மாணவிகளை, கல்லூரி பெண்களை, பள்ளி கல்லூரி பெண்களை நிர்வாணமாக்கி பாலியல் வன்புணர்வு வந்து உள்ளாக்கி இப்படி போட்டு புதைச்சிருக்காங்களேன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கு. ஏன்னா அந்த அந்த கருத்துக்குள்ள போகும்போது இவ்வளவு பீடிகைகள் என்னால கிட்டத்தட்ட ரெண்டு வாரமா அது ஃபுல்லா உட்கார்ந்து படித்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமா என்னையா இது, எந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? தர்மஸ்தானா மட்டும்தான் அந்த நாட்டுல இருக்கா, இது மாதிரி பல பல தர்மஸ்தானங்கள் இருக்கிறதா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு கொடூரம். தர்மஸ்தலாங்கிற அந்த புகழ்பெற்ற அந்த கோயில் எட்நூறு வருஷம் பாரம்பரிய கோயில், கர்நாடகாவுல மங்களூருக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. ஜெயின் ஹெக்டேன்னு சொல்லக்கூடிய அரசியல் செல்வாக்கு மிக்க, பச்சையா சொல்ல போனா சங்கிகளுடைய பின்புலத்தில் இயங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், அவர் கண்ட்ரோல்ல அந்த இயங்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயில்ல அதாவது வாட்ச்மேனா இருந்த, இன்னும் சொல்ல போனா சானிட்டரி ஒர்க்கர் மாதிரி இருந்த ஒருவர் வந்து என்ன செய்யறாரு, கிளம்பி வர்றாரு. அவர் வந்து எஸ்பி, மங்களூர் எஸ்பி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு சொல்றாரு. நான் தான் அந்த தர்மஸ்தலால வந்து இத்தனை வருஷமா நான் வந்து வாட்ச்மேனா இருந்தேன். ஜூலை மூன்றாம் தேதி இந்த கம்ப்ளைண்ட கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? Dispose of numerous murder victims, கொலை செய்யப்பட்ட நிறைய பிணங்களை நான் தான் அடக்கம் செஞ்சிருக்கிறேன். Many of them women who claims were sexually assaulted between nineteen ninety eight to two thousand fourteen. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் உள்ள காலகட்டத்துல பல பிணங்களை நாங்கள் அருகே, இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் அனைவருமே பாலியல் வன்புணர்வு உள்ளவர்கள். என்னையா சொல்றாங்கன்னு சொல்லி எஸ்பி அங்க வந்து அதிர்ந்துட்டார். கடைசியில இவர ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துட்டு section two eleven of A B N S அடிப்படையில இன்வெஸ்டிகேஷன் தொடங்குறாரு, வழக்கு பதிவு செய்யறாரு. செய்து என்ன சப்ஜெக்ட்னு உள்ள போகும்போது அவர் சொல்றாரு, many of the female bodies were found without clothing and underwear. உடம்புல வந்து ஒரு ஒட்டு துணி கூட இல்லாமல் பிணமாக கொண்டு வருவார்கள். நான் தான் என்ன செய்வேன், அந்த பிணைய பணத்தை வந்து அடக்கம் செய்வேன். சில பிணங்களை எரிக்க சொல்லுவாங்க, நான் எரித்து விடுவேன். யாங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்கும் போது, நீ செய்யலைன்னா உன்னையும் கொல்லுவேன் அப்படின்னு என்ன பயமுறுத்தினார்கள் என்று. யாருப்பா பயமுறுத்துறா கேட்டா அந்த ஹெக்டே சொல்றாரு. அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவர் போலீஸ் காவல்துறை எல்லாம் மிஞ்சின ஆள் தான், அவர் சொல்லும் போது நான் செய்துதானே ஆக வேண்டும் என்று சொல்கிறாரு. தே த்ரெட்டன், எந்த அளவுக்குன்னா அந்த வாட்ச்மேனை அந்த புதை குழியில புதைச்சார் அவரை. They threaten we will cut you into pieces, உன்னை துண்டு துண்டா வெட்டி விடுவோம். Your body will be buried like the rest of the bodies. நீ எப்படி வந்து பெண்களுடைய டீனேஜ் பிள்ளைகளுடைய பாடியை நீ வந்து அந்த உடலை புதைச்சியோ அது போல உன் உடலையும் புதைச்சிருவோம். We will kill your entire family, உன்னுடைய குடும்பத்தையே அழிச்சிருவோம் என்று என்ன மிரட்டினாங்க ஐயா. அதனால நான் வந்து மனசு கேட்காம வந்து நான் புதைச்சிட்டேன். இப்ப வந்து அந்த பாவத்துக்கு பரிகாரம் தேடும் முகமாக நான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன் என்று சொல்றாரு. Hundreds of dead bodies were disposed in this way. இப்படித்தான் நூற்றுக்கணக்கான வந்து உடலை நான் வந்து புதைச்சிருக்கேன். அப்ப கேக்குறாங்க, எப்பா எப்படிப்பா உனக்கு மனசு வந்துச்சு, நீ அவங்க கிட்ட கேட்கலையா கேட்கும்போது, ஆமா நான் கேட்டேங்க, இவங்க எல்லாம் யாரு, எதுக்கு நிர்வாணமா கொண்டு வர்றீங்க சொல்லும் போது அவர் சொல்றார், இந்த பெரியவர் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய தர்மஸ்தல கோயில் நிர்வாகத்துடைய அந்த காரியகர்த்தாக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர்களை கண்ணியமான முறையில் பரலோகத்திற்கு அனுப்பி வைக்கிறாங்களாம். எப்படி ரேப் பண்ணி பொட்டு துணி இல்லாம நிர்வாணமாக்கி அவளை கொலை செய்து இந்த பெண்களை எங்க அனுப்பி வைக்கிறாங்களாம், பரலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்ன அந்த வழக்கு மிகப்பெரிய அதிர்வலைகளை வந்து என்ன செஞ்சிருக்குது, ஆஹ் ஏற்படுத்தியிருக்கிறது. இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டு இருக்கிறது. கர்நாடகாவே வந்து பதப்பதப்புல இருக்குது.
இல்லைன்னா இப்போ போலீஸோடைய விசாரணை அங்க சரியான முறையில, ஏன்னா இந்த அளவுக்கு மிரட்டல் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது போலீஸோட விசாரணை இங்க சரியான முறையில போயிட்டு இருக்குதா? இப்போ என்னடா அங்க விசாரணையில வந்திருக்கேன்?
ஆக்சுவலா இந்த விஷயத்தை வந்து அங்க இருக்கக்கூடிய கர்நாடகால இருக்கக்கூடிய காங்கிரஸ் கவர்மெண்டே சித்தராமையாவே ஆரம்பத்துல தட்டி தான் கழித்தார். அட போப்பா, ஒருத்தன் வந்து கிளம்பி வந்து இந்த மாதிரி சொல்றான், நான் பதினாறு வருஷமா வந்து அங்க வேலைக்கு இருந்தேன், நான் தான் போயிட்டேன், அதை வச்சுட்டு நான் எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ண முடியுமா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எல்லாம் போட முடியுமா என்று தான் இவரே முதலமைச்சரே சொன்னார். அது போலீஸ் எஃப்ஐஆர் பண்ணிருக்காங்க, அவங்க விசாரிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா தோண்ட தோண்ட பாத்தீங்கன்னா இப்படி பிணக்குவியல் வந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய Bangalore Karnataka State Women's Commission chairperson Nagalakshmi Chowdhury வந்து என்ன செய்யறாங்க, அவங்க முக்கியமா ஜூலை பனிரெண்டாம் தேதி மாதர் சங்கத்துல உள்ள எல்லாத்தையுமே அழைத்து கொண்டு பிரஸ் மீட் நடத்துறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பாடிஸ், அதாவது நூத்துக்கணக்கான பெண்களை கொலை செய்திருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். அப்ப என்னன்னா, there are allegations that police personnel fail to act properly when families attempt to register complaint. இந்த இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் காணாமல் போறாங்க, டீனேஜ் குழந்தைகள் எல்லாம் காணாம போகுது, பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாம் தர்மசாலால காணாம போறாங்க என்று கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்ட நிலையில் காவல்துறைகள் பராபரமாக இருந்தார்கள். அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட், காவல்துறை சட்ட சேவை இல்லை, about missing women or unnatural death, காணா போ காணாமல் போகக்கூடிய பெண்களை பற்றியோ திடீரென்று மரணிக்கக்கூடிய அந்த மாணவிகளை பற்றியோ எந்த விதமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணல. அப்புறம் த்ரூ அண்ட் அன்பயாஸ் இன்வெஸ்டிகேஷன் இருந்துச்சுன்னா நிறைய ரகசியங்கள் வெளியே வரும் என்று சொன்னார்கள். அது மட்டும் இல்லாம ஒரே ஒரு கட்சி தாங்க போராடிச்சு இதுல, எந்த கட்சியும் போராட்டத்துக்கு வரல. அந்த மங்களூர் ரூரல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த அன்வர் சாதாத் பஜாதுரா அவர் பேர்ல உள்ள ஒரு ஒரு பத்து இருபத்தஞ்சு பேர் நின்று என்ன செஞ்சாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போராடுறாங்க. இதுல வந்து ஏதோ மர்மம் இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா அவங்க சொன்னது வந்து சுஜன்யா, சுஜன்யான்னு சொல்லக்கூடிய பதினேழு வயது ஆன ஒரு ஒரு மாணவி, கல்லூரி மாணவி, ஸ்கூல் முடிச்சு first year college, who was raped and murdered in ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் டுவெல், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இந்த பதினேழு வயசு மாணவி இப்படிதான் படுகொலை செய்யப்பட்டான், ரேப் அண்ட் மர்டர்.
பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த கேஸை இன்னும் பெண்டிங்ல ஏன் வச்சிட்டு இருக்கீங்க? அது தர்மஸ்தலாவுக்கு வந்து ரிலேட்டடான கேஸ் என்று சொன்ன பிறகு ஒவ்வொரு கட்சியில இப்ப வெளியே வர்றாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் அவரே சொல்லிட்டாரு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அமைத்திருக்கிறோம் என்று சொல்லி டிஜிபி மொஹாண்டி தலைமையில இன்னைக்கு அமைக்கப்பட்டிருக்குது. சற்றொப்ப இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தோண்டிருக்காங்க, பதிமூன்று இடத்தை தோண்டிருக்காங்க. ஹைகோர்ட் ஆர்டர்ல பதிமூன்று இடத்தை தோண்டிருக்காங்க. பதினாலாயிரம் இடம் ஒரு இடம் மிஞ்சி இருக்கிறது. பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு சைட் மொத்த சைட் அவர் அவரை அழைத்து கொண்டு போய் நீ எங்கெல்லாம்ப்பா புதைச்ச அப்படின்னு கா-, காட்டும் போது முதல் மூன்று இடத்தை காமிச்சிருக்கார். அதை என்ன செய்யல, அந்த பத்திரிகை துறைகள் போய் என்ன செய்யக்கூடாது, ஊடகங்கள் வந்து அஹ், பண்ணக்கூடாது, வீடியோ கவரேஜ் பண்ணக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. இப்ப அந்த தடையும் இன்னைக்கு வந்து அஹ், நீதிமன்றத்துல உடைக்கப்பட்டிருக்குது. அதெல்லாம் முடியாது. பத்திரிகை துறை வந்து நான்காவது தூண் கான்ஸ்டியூஷன்ல, டெமோக்ரஸில அவங்க தாராளமா வெளியிடலாம், மக்களுக்கு செய்தி சென்றாக வேண்டும் என்று நீதியரசர்கள் சொன்னதால இன்றைக்கு பத்திரிகைகள் உள்ள போறாங்க, குவியல் குவியலாக போறாங்க. ஒரு சில இடங்கள்ல அவங்களே அவரே சொல்றாரு, அதாவது ஒரு ஒரு இடத்தை தோண்டும் போது நிர்வாணமா பேசிருக்காங்க. அதாவது ஆடு மாடுகள் ட்ரெஸ்ஸா போடும் இருக்காதுல்ல, அந்த அளவுக்கு ஒரு மிருகங்களை பறிச்ச மாதிரி பறிச்சு விட்டு போயிருக்காங்க. இப்ப இவங்கெல்லாம் யாருப்பா, இவங்கெல்லாம் என்ன வக்கிர பொருத்தி என்ன நடந்திருக்குது, என்ன பழி செஞ்சிருக்கிறாங்க? இதே வந்து சொல்லக்கூடாது, நடக்காது, இருந்தாலும் சொல்றேன், ஒரு சர்ச்சு தேவாலயத்திலேயோ ஒரு மசூதி ஆஹ் தர்காவிலேயோ நடந்திருந்தா விடுவாங்களா? இப்ப ஹெச் ராஜா எங்க போயிருக்கிறாரு?
ஆனா இப்போ இங்க இடத்துல இப்ப நீங்க சொல்லும் போதே ஒரு கேள்வியை ஒண்ணு எழுதுனேன். ஏன்னா இப்ப எஸ்டிபிஐ தான் போராட்டம் நடத்துறாங்க அப்படிங்கிறீங்க. அப்போ இங்க இந்துக்களுக்கு நாங்க தான் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், இந்துக்களுக்கு போராடக்கூடிய கட்சியை நாங்க தான் சொல்லக்கூடிய பாஜக இந்த இடத்துல களத்துல காணோம். அதே மாதிரி அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல கோயில் இருக்கக்கூடாது, எல்லாமே தனியார் வசனம் கொடுக்கணும்ன்றாங்க. ஆனா அந்த பாஜக சத்தத்தையே காணாம.
அண்ணன் ஹெச் ராஜா சினிமால நடிக்கிறதுல பிஸியா இருக்காரு, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருப்பான்னு நினைக்கிறேன். அவர் இப்ப சிக்கந்தர் மலை தான் வந்து ரொம்ப சாரி சார் சிக்கந்தர் மலை இல்ல, அது என்ன மலை, அது ஏதோ ஒரு மலை சொல்றாரு.
ஸ்ரீகந்தர் மலை, ஸ்ரீகந்தர் மலை.
ஆஹ் ஆஹ் சிக்கந்தர் மலையா ஏதோ சொல்றாரு. அவர் ஏதோ ஒரு மலைன்னு போட்டிருக்காருன்னு வைங்களேன். ஒரு மீசையெல்லாம் முறுக்கி விட்டுட்டு ஒரு நடிக்க போயிட்டாரு அவரு. அவரு கவனத்துக்கு எட்ட வழியே என்னமோ தெரியவில்லை. தமிழிசை அக்கா எங்க போயிருக்காங்க? சரி அதெல்லாம் இருக்கட்டும். கர்நாடகா நோடில்லா, அவர் எங்க ஆளை காணாம என்ன? Tamil நோடில்லா, எங்க கர்நாடகா ஐபிஎஸ் அண்ணாமலைய சவுண்டே காணாம என்ன? ஆக பாத்தீங்கன்னா இவங்க பின்புலத்தில் இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க பாஜகவாக இருப்பது காரணத்தினால்தான், பெரிய கைகள் இங்கே விளையாடி இருக்கிற காரணத்தினால்தான் இது வெளியே வரல. இப்ப இன்னைக்கு வந்து மொஹாண்டி, டிஜிபி மொஹாண்டி அறிக்கை கொடுத்துட்டு இருக்காப்புல. டெய்லி பேசிஸ்ல வந்து பத்திரிகை நியூஸ் வந்துட்டு இருக்கு. நேற்று தோண்டிய இடத்தில் குவியல் குவியலாக நூற்றுக்கு மேற்பட்ட உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு பாத்தீங்கன்னா பிண குவியல்கள் எல்லாம் வந்து அழுகிய நிலையில எலும்பு கூடுகளாக மண்டை ஓடுகளாக காணப்பட்டிருக்கு. என்னத்தை செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை நரபலி கொடுத்திருக்காங்களா?
ஆயிரம் பேர் நரபலி நரபலி கொடுக்கணும்னு யாரும் கனவுல சொன்னானா? என்ன மாதிரியான ஐதீகம் ஒன்று நமக்கு புரியவில்லை. இப்ப இன்னைக்கு என்னன்னா justice justice John Michael D Cunha இருக்கார்ல, இப்ப டி குன்ஹா கூட என்ன செஞ்சிருக்காரு, ஒரு கமிஷன் ரிப்போர்ட் வைங்க, the minister have been briefed about the findings of the report, அவரே ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்காரு. இந்த டி குன்ஹாண்டா நம்ம ஜெயலலிதா அம்மையார வந்து ஆஹ் இது பண்ணார்ல, குற்றவாளி என்று தீர்ப்பு கொடுத்தார்ல, அந்த ஜட்ஜ் அவரு கூட என்ன எப்படி நடந்து கொண்டிருக்குன்னு ஒரு வாய்ஸ் கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே கூட இன்னைக்கு வந்து அது சம்பந்தமான சில விஷயம் என்ன நடந்துக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம கேட்கறது என்னன்னா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹெக்டேயா நீங்க ஏன் வந்து அப்ரோச் பண்ணல, ஏன் அவரை வழக்குல சேர்க்கவில்லை, அதான் கேட்கிறோம். இப்ப இன்னைக்கு வந்து கர்நாடகால இருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்டர் தினேஷ் குண்டுராவ் அவர் மக்களுக்கு வந்து கொந்தளிக்கக்கூடிய மாணவர்கள், அங்க இளைஞர்கள் எல்லாம் போராட்டத்தை குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இந்த வாக்குறுதி என்னன்னா, the state government is not protecting anybody in Dharmasthala burial case. Karnataka state government யாரையுமே என்ன செய்யல, ப்ரொடெக்ட் பண்ணல, பாதுகாக்கல. In which a witness is complaining a disappearances, unnatural death and sexual assault. Witness உங்கள்கிட்ட வந்து நிச்சயமா சாட்சி இருக்கும் பட்சத்துல அந்த அந்த பாலியல் வன்கொடுமை, அந்த மாதிரியான அந்த பரியலு, அந்த பயிற்சா எல்லா விஷயத்தையும் நாங்க தோண்டி கொண்டு வருவோம், நீங்க பொறுமைக்காருங்க. There is no question of supporting or protecting anybody. அந்த கேள்வியே கிடையாது. யாரையும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், யாருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம். இந்த விஷயத்துல நாங்க வந்து யாரும் கருணை காட்ட மாட்டோம், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அது போல அட்வொகேட் பாலன் அவர் ஒரு பில் போட்டிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு அட்வொகேட் பாலன் அவர் சொல்றாரு, முன்னூத்தி அறுபத்தி ஏழு பேரை வந்து mostly young women were victims of mass murder, mass rape and mass burial. மாசா மர்டர் பண்ணிருக்காங்க, மாஸ் ரேப் பண்ணிருக்காங்க, மாசா வந்து என்ன செய்றாங்க, ஒரு கூட்டம் கூட்டமா வந்து கற்பழித்து என்ன கூட்டம் கூட்டமா வந்து கொலை பண்ணி அடக்கம் பண்ணிக்க அந்த ஆதாரம் எனக்கு இருக்குன்னு கோர்ட்ல வந்து கேஸ போட்டிருக்காரு. அது போல பெங்களூர்ல retired Supreme Court judge Justice V Gopala Gowda Gopala Gowda அவர்கள் அவரும் அவரோடு சேர்ந்த மூத்த வழக்கறிஞர்களும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, demand special investigation team and criticise lapses of police inquiry. Police வந்து இதுல கவனம் செலுத்தவே இல்லை. There are lapses on the part of police in this matter. போலீஸுடைய கையும் இதுல இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம் என்கிற ஒரு குண்டத்துக்கு போட்டிருக்காரு. இப்படி நிறைய advocates have not provided any details what information has been leaked. If they provide us those details we will verify. அங்க தக்ஷின் கன்னடாவுடைய ஏபி அருண் கே அருண் சொல்லியிருக்காரு, அட்வொகேட் எங்கிட்ட தரட்டுங்க, எப்படி அட்வொகேட் உங்ககிட்டயா தருவாங்க, அட்வொகேட் கோர்ட்ல போய் கேச போடுவாங்க. அதனால வந்து இதுல அரசியல் கிடையாது. தர்மஸ்தலாவுடைய கோயிலுக்கும் நமக்கு வாய்க்காருக்கும் சண்டை எல்லாம் கிடையாது. எதுக்காக இப்படி கொலை பண்ணப்பட்டாங்க, அவங்க எல்லாம் யாரு, இந்த கொலைக்கு பின்னாடி யாரு இருக்கிறா என்பதுதான் கேள்வி கேட்கிறோம்.
ஆனா இப்போ நீங்க ஆரம்பத்துல அர்ணாப் கோஸ்வாமியை சுட்டி காட்டியிருந்தீங்க. அர்ணாப் கோஸ்வாமி மாதிரியான கோடி மீடியாக்கள் இந்த விஷயத்தை எப்படி நான் கொண்டு போறாங்க?
ஒண்ணும் கொண்டு போயில, அது கொண்டு போக முடியாது. ஏன்னா இதனுடைய அவர் யாருன்னா பின்னாடி இருக்கிறது வந்து இந்த இவர் தான் இருக்காரு, வீரேந்திர அந்த ஹெக்டேன்னு சொல்லக்கூடியவர். இவர் வந்து பெரிய கையால இருக்கிறாரு. இவர் வாங்கின, இவர் யாருங்கிறத நான் வந்து இவர் வாங்கின அவார்டை மட்டும் சொல்றேன் கேளுங்க, ஒரு ஷார்ட்டா சொல்லிடுறேன். இந்த இவர் தான் வந்து தர்மஸ்தானா கோயிலுடைய ஆஹ் காரியகர்த்தா இருக்காரு. அதாவது hereditary administrator of the Hindu Dharmasthala temple, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பிறந்தவர். இவர் தான் அந்த வீரேந்திர ஹெக்டே. இவர் தான் வந்து இப்போதைக்கு அந்த தர்மஸ்தலா கோயிலுடைய நிறுவன தலைவரா இருக்கிறார். இவர் யாரு? பத்ம பூஷன் அவார்டு வாங்கியிருக்காரு ரெண்டாயிரத்துல. Rajashree title of from president of India Sangataya Samma கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு award. State government Karnataka state government Karnataka Ratna award ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. நரசிம்மா காலத்துல வந்து தர்மஸ்தலா ரூரல் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் அதுல ஒரு அவார்டு வாங்கியிருக்கிறாரு. அடல் பிஹாரி வாஜ்பாய் பாஜகவுடைய மூத்த தலைவர், பிரைம் மினிஸ்டர் அந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவரை அழைத்து ஒரு என்ன சொல்லியிருக்காரு, Indian Chamber of Commerce and Industry award for rural development and self employment activities. தேசிய லெவல்ல அவர் வந்து பயங்கரமா ரூரல் டெவலப் பண்ணதுக்கு அவார்டு இவரு. அப்புறம் வட்டிகா வர்ஷடா கர்நாடிகா ரெண்டாயிரத்தி நாலுல வந்து கன்னடா ஹாசன்கிற அவார்டை பெற்றிருக்காரு. பத்ம விபூஷன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கவர்மெண்ட் நம்ம மோடிஜி கொடுத்தது பத்ம விபூஷன் அந்த பீரியட்ல. ஸ்ரீ பகவான் மகாவீர் பீஸ் அவார்டு, இப்படி எக்கச்சக்கமான அவார்டு. எல்லாத்துக்கும் மேல ஒரு அவார்டு ஒண்ணு சொல்றேன். இவர் யாருன்னா is is nominated the member of parliament in Rajya Sabha since July two thousand twenty two. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து யார் இருக்கா? ராஜ்யசபாவுடைய எம்பியாக இருக்கிறார். இப்போ சொல்லுங்க, இப்போ எந்த கோடி மீடியா சப்போர்ட் பண்ணவங்க இருக்கு எதிரா? ஒரு சப்போர்ட் பண்ணாது, ஊத்தி முழுவதும் வேலையை பார்ப்பாங்க. அதான் பதட்டத்திலே தெரியுதே. அர்ணப் கோஸ்வாமி ஏன் பதறாரு? ஏன் டைம்ஸ் now Republic TV ஏன் பதட்டம் வருது உங்களுக்கு? எப்ப தோண்டி முடியட்டும், இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு, யாரு குற்றவாளின்னு கண்டுபிடிக்கட்டுமே. நம்ம யாரையும் குற்றவாளி நாங்க யாரும் சொல்லலையே. யூடியூப் எல்லாம் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது? யூடியூப் இதை பேசாம எதை பேசணும் சொல்லுங்க அப்போ. இதை பேசாம எதை பேச? யூடியூப் எதுக்கு வச்சிருக்கிறோம்? செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வச்சிருக்கோம். செய்தி ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எப்படி செயல்படுகிறதோ அதை போல யூடியூப் ஊடகம் செயல்படுகிறது. அதை இப்ப வந்து மூக்குல சவுட்ல அடிச்ச மாதிரி தீர்ப்பு கொடுத்த பிறகு இப்ப எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்ப அவங்க பதட்டம் வந்திருக்கிறது. ஒரு காலம் சொல்ல மாட்டாங்க. இந்த சங்கிகள் வந்து என்ன நடக்குதுன்னு இப்ப தெரியல. தர்மஸ்தலா கோயிலுங்க சொல்ல போய் அப்படி வேற மாதிரியான சாயம் பூசுறாங்க. ஏன் இதை வந்து மதத்துக்குள்ள பாக்குறீங்க? ஒரு மர்டர், ஒரு கொலை செஞ்சிருக்க, கொலை செய்யப்பட்டிருக்க ஒண்ணு ரெண்டு கொலை இல்ல, நூத்துக்கணக்கான உடம்ப வந்து பாடியை நான் பரியல் பண்ணாங்கிறாங்க. சொன்னது வந்து ஒரு முஸ்லீமா சொல்லியிருக்கான், ஒரு கிறிஸ்துவா சொல்லியிருக்காரு. அந்த தர்மஸ்தானால வேலை செய்த பதினாறு வருஷம் வேலை செய்த ஒரு எம்ப்ளாயி சொல்றாரு வந்து.
சும்மா வெளியில சொல்லல, போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லியிருக்காரு. எஸ்பி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் உடைய எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டு காவல்துறை மூலமாக என்ன சுமோட்டோவாக ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதை எடுத்து அது நீதிமன்றத்துல கொண்டு போய் வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கின் அடிப்படையில தீர்ப்பின் அடிப்படையில பதினாலு இடத்துல தோன்றாங்க. அந்த தோன்றக்கூடிய இடத்துல குவியல் குவியலா பிணம் வருது. இதை ஏன் பேசாம எதை பேசுறது சொல்லுங்க? இதை ஏன் மத்த மீடியாக்கள் பேசவில்லை? இன்றைக்கு வந்து இதே நான் ஃபர்ஸ்ட் கேட்ட மாதிரிதான், இதே மாதிரி வேற ஒரு ஆஹ் மதத்தினுடைய வழிபாட்டு தலத்தில் இப்படி பிணக்குவியல் கிடந்தால் சும்மா விட்டுருப்பாங்களா? சும்மா விட்டுருப்பாங்களா? ஒரு சாப்பாடு ஆக்குனதுக்கு அங்க போய் ஒரு கறி விருந்து காலங்காலமா செய்ததுக்கு வந்து கிடாயை வெட்டினதுக்கு சிக்கந்தர் தர்காவை என்ன பாடுபடுத்தின எச் ராஜா எங்கே? தமிழிசை சவுந்தரராஜன் எங்கே? வானதி சீனிவாசன் அக்கா எங்கே? எங்களுடைய மாமா ஜெயினா நாகேந்திரன் அம்மா எங்கே? ஒண்ணு யாரையும் காணோம். இப்ப பாத்தீங்கன்னா டிவியில ஃபுல்லா வந்துட்டு இருக்கு. அட்லீஸ்ட் வந்து என்ன செய்யணும்? நீதி நிலைநாட்டப்படும். இந்த பெண்கள் யாரெல்லாம் வந்து கொலை செய்யப்பட்டாங்க வந்து என்ன செய்யப்படும், விசாரிக்கப்பட வேண்டும் என்றால் சொல்லணுமா இல்லையா? சரி, தமிழ்நாட்டுடைய லீடர் விடுங்க, கர்நாடகால உள்ள பாஜக ஏன் அமைதியா இருக்கிறாங்க? எடியூரப்பாவை சவுண்ட காணாம என்ன? எடியூரப்பா ஏன் பேச மாட்டேங்கிறாரு? ஏன் அவர் காலத்துல உள்ள மேட்ருன்னு சொல்லியா? அவர் எடியூரப்பா காலத்துல நடந்த அவர் சீஃப் மினிஸ்டர் இருக்கும் போது புதைக்கப்பட்ட பிணங்கள்னு சொல்றதா அவர் பேசாம இருக்கிறாரா? இந்த கேள்வியெல்லாம் வரதா இல்லையா? எல்லாம் பார்த்துதான் தர்மம்.
இல்ல, இப்ப எடியூரப்பாவோட மகன் தான் அங்க பாஜகவுடைய மாநில தலைவரா இருக்காரு, அவருமே பேசல பெரிய அளவுக்கு.
யாருமே பேசல, யாருமே பேசல. சற்றொப்ப கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி ரெண்டு பெண்களை சீரழித்து சின்ன பின்னமாக்கி இந்த மாதிரி கொலை செய்ததாக தகவல் வருகிறது. எது உண்மை எது பொய் என்பதை வந்து வரக்கூடிய காலங்கள்ல தெளிவாக நம்ம அறிந்து கொள்ளலாம். போலீஸுடைய இன்வெஸ்டிகேஷன் இருக்கு, காவல்துறைக்கு நம்ம சொல்லக்கூடிய மெசேஜ், விட்டுறாதீங்க, நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இது ஏதோ ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஒரு அணி நடந்திருக்கிறது. பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்கும் நீதிமன்றத்துக்கும் இருக்கிறது. அதை கர்நாடகா நீதிமன்றமும் கர்நாடகா காவல்துறையும் சரிவர செய்வார் என்று நம்புகிறோம். ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி இருக்கு. அவருடைய கடிவாளம் வந்து நம்முடைய அவரு காங்கிரஸ் தலைவர் டி கே சிவகுமார் மாதிரி அவர் நம்ம ஆக்டிவா இருக்காருல்ல துணை முதல்வர், அவர்கிட்ட சேர்த்து கேட்கிறோம். சித்தராமையாட்ட கேட்கிற மாதிரியே டி கே சிவகுமார் அவர்களே உங்களிடம் சேர்த்து தான் கேட்கிறோம். இதுல வந்து எந்த அரசியல்லாம் ஒண்ணும் கிடையாது. தயவு செய்து கொல்லப்பட்ட புதைக்கப்பட்ட பெண்களுக்கு நீதியை கொடுங்க, அந்த குடும்பத்திற்கு வந்து நீதி வழங்குங்க. இதுதான் நாம வந்து கோரணும்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த வழக்கு சம்பந்தமா பல்வேறுபட்ட விவரங்களை தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம். மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.